கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. November இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் விருச்சிக மாதம் கார்த்திக கார்த்திகை எட்டாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஆறு பன்னிரண்டு. சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது. திதி சுக்லபக்ஷ சதுர்த்தி இரவு ஒன்பது இருபத்தி இரண்டு வரை. அதன் பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் பூராடம் இரவு ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரை. அதன் பின்னர் உத்திராடம். யோகம் சூலம் பிற்பகல் பன்னிரண்டு முப்பத்தி ஆறு வரை. அதன் பின்னர் கண்டம். கரணம் வனசை காலை எட்டு இருபத்தி ஆறு வரை. அதன் பின்னர் பத்திரை இரவு ஒன்பது இருபத்தி இரண்டு வரை. அதன் பின்னர் பவம். வாரம் திங்கட்கிழமை சோமவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஏழு முதல் ஆறு பன்னிரண்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை. அமிர்த காலம் மாலை நான்கு முப்பத்தி நான்கு முதல் ஆறு இருபது வரை.
பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு நாற்பது முதல் ஐந்து இருபத்தி எட்டு வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பது முதல் இரண்டு முப்பத்தி ஆறு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து முப்பத்தி ஏழு முதல் ஆறு இரண்டு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு இருபத்தி ஒன்று வரை. ரவியோகம் காலை ஆறு பன்னிரண்டு முதல் இரவு ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரை. சூரிய ராசி சூரியன் விருச்சிக ராசியில், சந்திர ராசி நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை நான்கு இருபத்தி ஆறு வரை தனுசு, அதன் பின்னர் மகரம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு நாற்பது முதல் ஒன்பது ஐந்து வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து வரை. குளிகை பிற்பகல் ஒன்று இருபது முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. திங்கட்கிழமை வாரசூலை கிழக்கு மற்றும் தென்மேற்கு எட்டு நாழிகை. பரிகாரம் தயிர். திங்கட்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சந்திரஹோரை, காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை குருஹோரை, காலை பதினோரு மணி முதல் பகல் இரண்டு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை, பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை குருஹோரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை.
செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: நகை வாங்க, ஆடை அணிய மற்றும் கடை திறக்க சிறந்த நாள். திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே शरदृतौ वृश्चिकमासे शुक्लपक्षे चतुर्थ्यां शुभतिथौ அதன் பின்னர் பஞ்சம்யாம் வாசர இந்து வாசர யுக்தாயாம் பூர்வாஷாடா நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் உத்தராஷாடா சூல நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் கண்ட வணிஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பத்ர.
ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।